தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு புட்டு
குடிக்காதே தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு புட்டு குடலு கட்டு
நாடகத்தை கெடுக்காதே.
குடிச்சிருந்தா ஊருலகம் மதிக்காதே, உன் வீட்டை ஒரு கழுத கூட மிதிக்காதே.
தம்பி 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 தம்பியோ
குடிக்காதே தம்பி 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 தம்பியோ. நல்ல மனுஷங்க சாராயத்தை தொட்டதும் இல்லை, அதை தொட்டவன லேசிலதான் விட்டதும் இல்லை. நல்ல மனுஷன் சாராயத்தை தொட்டதும் இல்லை, தொட்டவன லேசிலதான் விட்டதும் இல்லை.
தொட்டதுமில்லை தொட்டதுமில்லை.
மனுஷனோட ரத்தத்தை தாட்ட குடிக்கும், மனைவி மக்கள் குடும்பத்தையே பட்டை குடிக்கும். மனைவி மக்கள் குடும்பத்தையே கொட்டை பட்டை குடிக்கும்.
ஏய்
குடிக்காதே தம்பி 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 தம்பியோ. மோகன்தாஸ் வாத்தியாரு பாடுபட்டு சேர்த்த பணத்தை குதியில் விடாதே, ஓ புள்ள குட்டி அத்தனையும் தெருவில் விடாதே. பாடுபட்டு சேர்த்த பணத்தை குடியில் விடாதே, ஓ புள்ள குட்டி அத்தனையும் தெருவில் விடாதே. பைய பைய கரைஞ்சு போக சில்லறதாப்பா, உன் பரம்பரைக்கு மிஞ்சிறது கல்லறதாப்பா. உன் பரம்பரைக்கு மிஞ்சிறது கல்லறதாப்பா. குடிக்காதே.
குடிக்காதே.
விளக்கு வச்சா ஆணு பெண்ணு சேர்ந்து அப்படித்தான் அடி அடிக்கிற அடி அடி அடி. மோகன்தாஸ் வாத்தியாரு, நீ தானே மோகன்தாஸ் சொல்லி கொடுத்த அடிக்க சொல்லி. அவர் கையில அடிச்சுட்டு இருக்காரு, நீ பேசாம. விளக்கு பண்ணா ஆணு பெண்ணு மெதுவாடி புண்ணா போயிடாம. விளக்கு வச்சா ஆணு பெண்ணு சேர்ந்து குடிக்குது, வசதி உள்ள பெரிய இடத்தில் ஆளும் நடக்குது. பால் கொடுக்க தான் துடிக்க தாய்மை ஜாதி, நான் குடித்தால் என்ன ஆகும் இயற்கை நீதி. அதை தான் குடித்தால் என்ன ஆகும் இயற்கை நீதி. குடிக்காதே குடிக்காதே தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு இனிக்காதே. போதுமே, பாட்டு முடிஞ்சு போச்சு. பாட்டு முடிஞ்சாலும் அடிச்சுக்கிட்டே கிடக்குறிய. வீட்டில் எப்படிதான் தனியாக தான் அடிச்சுக்கிட்டு இருப்பியானே.
சரி, இந்த மாதிரி உடம்பு வீக்காக போயிடும், இந்த மாதிரி அடிக்காது. ரெஸ்ட்டு கிடையாது. கன்னத்தில் டொக்கு விழுகும் போதே ஒரு மாதிரி சந்தேகம் இருந்துச்சு. இப்படிதான் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், பாடி வீக்காக போயிடும். அப்புறம் நம்மளுக்கு அடிக்க ஆள் இருக்காது. ஏதோ ஒரு காலம் கிட்டது. இதில் யாரை நான் சந்திக்கிறது? ரெண்டு உருவம், ஒன்று பூரி செட்டு, இன்னும் உருளைக்கட்டை. கட்டையடி கோவிந்தீங்க ரெண்டு பேருமே. யார் வந்தால் என்ன, நம்ம வந்த வேலையை பார்த்து போயிட்டுப்போம். அவங்க மட்டும்தான் பாட்டு பாடி பேர் வாங்குவாங்களே. நமக்கு நிறையா ராகம் தெரியும். கழுத காம்போதி, ஊது சுருட்டை, ஒப்பாரி தெரியுமா? ஆ, அம்சவல்லி தெரியுமா?
அம்சம் இல்லையா?
அம்சத்துணி நிறையா தெரியும் நம்மளுக்கு. கற்பவல்லி அது பழம் ரொம்ப சுருங்கி போச்சு.
பாடுங்க.
என்ன எதில் விடட்டும்?
அம்சம் இல்ல.
அம்சவல்லி வேண்டாமியா? அப்போ நின்று கோரி அமிர்தவர்ஷினி அது அது வேற. யார் அவர், எதற்காக வந்தார்? கரல் வேறு பூதியாக கொண்டிருக்க காரணத்தினாலே மண்ட மேலே எல்லாம் கீதாச்சிட்டு வருவாப்புல. அதுக்கு தான் சாமி யாரியா எந்த ஊருயா எடுத்து கூறுயா யா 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 யா. என்னடா
மண்ட மேல கொண்ட போட்ட சாமி யாரு, எந்த ஊரு அப்படிங்கிற காரணத்தை கேட்கிறீரே. நீர் வர காரணம்
2-3 நாளா சூடு கொடுத்து கீதாச்சிட்டு வருவாரு. நான் என்ன பண்றேன்?
ஏண்டா டேய், நீ வா, சூடு பிடிச்சுக்கிச்சா.
ஆமா, என்ன கேட்ட நீனு?
நீர் வர என்ன காரணம்னு கேட்டேன்.
2-3 நாளா சூடு குடிச்சுக்குச்சுன்னு.
ஒரு சின்ன சந்தேகம் ஐயா.
என்ன செஞ்சேன்?
ஒரு மனுஷனுக்கு கால் அடிபட்டு போச்சுன்னா,
காலில் மருந்து போடுவோம், கையில் மருந்து போடுவோம்.
கையில் அடிபட்டு போச்சுன்னா, நீ சொன்னீங்களே அது வந்தா எங்க மருந்து வைக்கணும்?
நீர் கடுப்புக்கா? யோ நீ வேற சுண்ணாம்பு தடவி அங்கே வச்சா வெந்து போயிடாது.
எதுல வச்சா?
நீங்கள் சாமியா?
இப்படி பாட்டுக்கு பாட்டு, பேச்சுக்கு பேச்சு. இந்த மனிதன் யாரென்று நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
தாங்கள் யாருன்னு தெரிந்து கொள்ளலாமா?
உலகம் சுற்று வாலிபன்.
அது எம்ஜிஆர் படம்.
அந்த விவரத்தை நான் உன்னை கேட்கல. உலகம் என்பது 14. அந்த 14 உலகத்தை சுத்தக்கூடிய நரை திரை மூப்பு பிணி சாக்காடு இல்லாத நாரத மகரிஷின்னு என்ன சொல்லுவாங்க.
அப்பேற்பட்ட சாமியார் மத்தியான சாப்பிட்டீங்களா? சோறு குளிரா கொடுக்கும் மோரு வந்த காரணம் குரு முகத்துல தவக்களை ஓடுது பாருன்னு இருக்கேன்.
காரண்டு பெருபடைத்தாய் கானகத்தில் ஊறும் பொழுது, நீரண்டு பெருபடைத்த பொழுது மோரன்று பெருபடைத்தாய்ன்னு சொன்னாங்க காளமேகம்.
இப்போ எதுக்கு நீங்க சொன்னீங்க?
எதுக்கு நீங்க அதை பேசினீங்க?
அழகா உங்களை கவிழ் நடையில நான் வரவேற்றேன்.
அந்த கவி நடையில இப்படி ஒரு விளக்கம் இருக்குன்னு நான் உங்களுக்கு பதில் கொடுத்துருக்கேன்.
அப்ப நான் பேசினா நீங்க பேசுவீங்களா?
அப்புறம் நீங்க பேசினா நான் சும்மா நின்னுட்டு போனேன்?
நம்ம பேசினா அவங்க பேசுவாங்களா?
இதுதான் பேசுறாங்கல்ல.
ஆ பாரு, குளிர் நேரத்துக்கு கடக்க முடியல. ஏதாவது சாப்பிட்டீங்களா இல்லையா? 3 மணி ஆச்சு. இப்போ 12 மணி தான் கடை திறப்பாங்க. போயிட்டு இப்போ ஏதாவது சாப்பிட்டுக்குங்க. ஆமாம்,
நீங்க பேசுனதுனால நான் பேசினேன்.
நான் பேசுகிறேன் நீ பேசுவ.
நான் பேசுவேனே.
அறிந்தது அறியாது, புரிந்தது புரியாது, புலந்தது புழக்க அனைத்து மருதம் வர அதை பற்றி உம்மிடம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாட்டு நட்டாயா கலைவர் தாயா, அங்கு கொஞ்சி விளையாடு உன்கிற பெண்களுக்கு என்னுடைய செல் நம்பர் தந்தாயா, இல்லை அந்த பிள்ளைய நம்பரை வாங்கி தான் நீ எனக்கு தந்தாயா?
அங்க புழுதிப்பட அறிவால் நெய் பூசி சங்கை கீர் கீழக்கு நக்கீரனோ என் கவியை ஆராய்ந்து சொல்ல வாதிட்டானே அன்று.
பாலுந்தேனும் பாவு மறுப்பு விழாக்கள் அந்தர்வேன் கோணம் தும்பக்கரி முகத்து தும்மணி எனக்கு சங்கத்தன் மூடுதான் நான் பேசுவேன்.
அல்லல் போ வலிமணி போ மண்ணு வைக்கிறது போகா தொருமன கோணதிக்கு மாமரன் கோபுரத்திற்கு செல்வ கணபதினு பேசுவேன்.
குண்டு உள்ள வயிறு வெள்ளி மூக்களை விநாயகரை சரணம் சொல்லி பேசுவேன்.
மூசிக வாகன மோதக கஸ்த வாமனன் விக்ன விநாயக பாத நமஸ்தேன்னு பேசுவேன்.
விநாயகனை திருப்பண வேல முகத்தனை யானை முதல் விநாயகன் திருப்பணம் சொல்லி பேசுவேன்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தை இந்து முறையிட்டு நந்தி மகனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போட்டுடன்னு பேசுவேன்.
உள்ள கோள் உன்னுடைய ஆலயம் தள்ள தள்ள இருக்க ஜீவனை சிவலிங்கம் சொல்லி அவன் அப்பனை பத்தி பேசுவேன்.
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உருவாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு பேசுவேன்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி வாடிய பிற கடவுளை கலைஞர் வள்ளல் பெருமானை பத்தி நான் பேசுவேன்.
ஆடும் பருவியில் என்ன சிவனான பாடும் மணியாய் பணியாய் உருவாய் தேடும் கயமாமுகவனை செருவில் நாடும் தனியானை சகோதரன் பேசுவேன்.
முத்தித்திரு பத்தித்திரு அத்திக்கிற சத்தித்திர முத்துக்குரு முத்துக்குரு எனவதும் அத்திக்கிற சத்தித்திர மத்திக்கிற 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 அத்திக்கு அப்படி நான் பேசுவேன். பேசி
அரவ முருவாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற ஜோதி பலவதொரு மேனி ஆகி கரணுகுர் முகங்காரம் கலங்குடு உருத்திரு உதித்திரன் பேசுவேன்.
கக்க கக்க கிழமை கக்க நோக்க நோக்க நொடி லொக்க பாக்க பாக்க பாம தாக்க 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 தலைவன் சொல்லி பேசுவேன்.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு மாறாத நட்பும் தர வேண்டும் அபிராமி தாமே என்றார் பட்டர் பாடினானே என்று.
தத்தித்த தாத்து தூசி தத்தித்த தத்தித்த தத்தி தரத்துல போட்டு துருத்தி சும்மா துருத்தி எப்படி இருக்கா?
பரபரமானதடி பறவையை வந்ததடி தராதல் இயல்புமே தானே படைத்ததுன்னு சொன்னானே.
சத்திரக்க சரவணா சித்திரக்கு சிங்கரி விழா கட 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 கலைக்கன் நாரதர் நீ பெரிய புடுக்கா அப்படின்னு இருக்காங்க.
நாத வேதமடி நன்றி என்று கண்டாயோ பாதம் சத்தியடி பதிவிரண்டு நாதமடி நானே.
விக்கா கட கம கட கட படுத்த கலா கல கம கல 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 சேவித்தேன் இருக்கா.
உள்ளாக நல்வக்க கொட்டை பக்க ஓட்ட பிடித்த நாள மட்டை கள்ள புள்ள நாட்டை எரியல மாட்டேன்னு சொன்னானே.
துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் சூவ மலைன்னு இருக்கா.
அகர முதல்ல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்ற உலகம் என்று சொன்னானே.
செல்வத்தில் செல்வன் சிவச்செல்வன் செல்வத்தில் எல்லாம் தலையில போட்ட விதின்னு இருக்கா. அப்புறம்
வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழாதன்னு சொன்னானே.
ஈன்ற பொழுது நன்மோனை தாண்டவன் எனக்கு கேட்ட தாயின்னு சொல்லியிருக்கா.
ஓடி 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 வளர்ந்து உட்கலந்த சோதியை நாடி நாட்டு மெழுகு வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 என்று கொண்டு சொன்னானே.
கர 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 காவல் ஒலி காவலன் போற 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 நோடி புண்ணியன் மாற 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 மாமியார் ஏறவே.
ஆய கலைகள் 64 கிழமை தூய உருப்பணி கொள்வார் என் உள்ளத்தில் உள்ள இருப்பால் சொன்னானே.
அதே மாதிரி பாபா அடக்கம் அமர்களுக்கு அடக்கம் ஆறு உய்த்து விடும் இருக்காங்க.
வெள்ளை கலை உடுத்து வெள்ளை மணி மூன்று வெள்ளை கமலத்தை விற்றிருப்பால் வெள்ளை அரியாசனத்தில் அரசோடு சரியாசனம் அமர வைத்த தாயன் சொன்னானே.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரை முடிச்சு ஓப்பா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆழியான் பள்ளியணி எவன் கிடைந்த வாலி வரையில் மணித்தாம்பே ஊழியான் புண்ணியபுரம் வெறுத்த பொற்சையில் பூட்டுகிற நானே அகலன்னு சொன்னானே.
கற்க கசர கட்ட யாண்டும் இடுப்ப இல்லைன்னு இருக்காங்க.
மங்கை உருவாக மணிமாறி மாறுமே பொங்கு கழிவு திருக்கோலே ஏறிய பாம்பே இருங்கன்னு சொன்னானே.
கொடுத்தாலும் கொடுத்தாலும் யாருக்கா கொடுத்தா உனக்கு மூலமா கொடுத்தா இந்த ஊருக்கெல்லாம் கொடுத்தான் இருக்காங்க.
பாறை சுமர்ந்து படர்வரவை வீரன் கிடந்திருக்கும் மெல்லியுடைய ஈர்வு செஞ்சுடான் பூணும் திருவாபரணமே நஞ்சுடையான் தூர என்று சொன்னானே.
என் பேர் படையப்பா இளவட்ட நடையப்பா என்னோட சின்னிட்டு வடையப்பான் இருக்காங்க.
ஊத்து குழியிலே மண்ணை எடுத்து உதறல் புனலிலே உண்டு சேர்த்து வாய்த்த குயவனார் மண்ணும் ஆண்ட வரையோட்டு கண்ட ஆடாய் பாம்பே நானே.
மறிக்குழந்தைய மல்லிகை போய் மாமனுக்கு புடுக்கலையா சொல்லு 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 சொல்லுன்னு இருக்காங்க.
காயமை இது பொய்யடா வெறும் காற்றடித்து வைத்த பையடா மாயவனாருக்கு மண்ணும் ஓடமான சொன்னானே.
அதே மாதிரி எப்படி சொன்னா எனக்குன்னா இதுக்கு மேல எனக்கு வர மாட்டேங்குது, சீசன் ஆரம்பிச்சா தான் தொடர்ந்து பேசினா தான் வரும் என்பதை இதோட சிறப்புரையை முடித்துக் கொள்ளலாம் என்று கூறுகிறார்கள்.
உப்பு நீர் மட்டும் அங்கே மட்டும் வைத்த கூடடா உளுத்த தோல் வெளுத்த சதை இழுத்து கட்டிய கூடாடா என்று சொன்னானே.
1 1 2 2 2 4 4 2 6 6 2 8 8 2 10 ஓவாய பொத்துன்னு இருக்காங்க.
உலகம் யாவையும் தாமுல வாக்கு மேல வருத்தல் நீக்கலும் எங்க அகில விளையாட்டு சொன்னானே.
அரை கிலோ 10 அரை கிலோ 10 வெங்காயம் இருக்கு வெள்ளை பூண்டு இருக்கு, நான் வியாபாரத்துக்கு போறேன் இதோட நிப்பாட்டிக்குவேன், நீ பேச்சை நிப்பாட்டியான் இருக்காங்க.
ஓடினான் தேடினான் ஆடினான் வாடினான் பாடினான் என்பதற்கு உலகத்தில் ஒருத்தருக்கு பெருமை இருக்கிறது.
ஒருவனுக்கு ஒரு கவி தெரியவில்லை என்றால் பக்கத்தில் ஒரு மூடிக்கிட்டு சும்மா இருக்குமாறு ஆயிரத்தி
தெரியாது தெரியாததை தெரிய வைக்க வேண்டும், புரியாததை புரிய வைக்க வேண்டும், அறியாததை அறிய வைக்க வேண்டும் என்கிற ஒரு கணக்கு இருக்கிறது.
ஓடாத சைக்கிள் உட்கார முடியாது. சரி, பழைய மிக்சி வாங்கிக்கிறேன், பழைய கிரைண்டர் வாங்கிக்கிறேன், பழைய பட்டுச்சேலை வாங்கிக்கிறேன், பழைய நோட்டு புக் வாங்கிக்கிறேன். நான் வியாபாரத்துக்கு போகிறேன், எனக்கு வந்து தொலைல விட்டு தொலையாரே.
ஆத்த சபை 101 1001 புலவர் வார்த்தை 16 ஆயிரம் இரண்டாம் முறை 6 6 என்று பாடினானே அவ்வி என்று.
டீசல் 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 போடுவதற்கு முன் சீரவை சரிவாக்கும் டீசல் அப்படி சொல்லியே பெட்ரோல் பங்கில் கொள்ளை அடிக்கிறாங்க. நீ பேசி பாரியா பாப்பா.
டேய், இது வரைக்கும் நீ என்ன பேசுன
இப்போ நீ என்ன சொன்ன அவங்களுக்கு தெரியுமான்னு கேளு. நீ சொன்னாலும் ஒண்ணுமே அவங்களுக்கு தெரியாது.
தெரியுமான்னு கேட்கணுமா? இந்த உலகத்துல ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு காரணத்துக்காக பாடி வச்ச பெருமையை நான் பேசினேன். நீ என்ன பேசினா? மாமியால
யாரியா மாமியார் இருந்தது உனக்கு காதுல விழுகல.
என்ன காதுல விழுகல? மாற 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 மாமியால.
நீ என்ன சொன்ன?
ஏண்டா டேய், இதெல்லாம் ஒரு கவி.
என்ன ஏண்டா யார் நீ? யாரு
யாரு
மாமியார்? யாருல? நீ சும்மாரியா? நீ வேற மாமியார், நீ சும்மா அடக்க மாட்டே, நீ பேசாம நீ தான் உள்ள வந்து சொன்ன ஏதாவது வித்தியாசமா பேசணும்.
இதை விட இன்னொன்னு சொன்னா பாரு. இல்லப்பா, வள்ளுவர் மட்டும் இருந்திருந்தாருன்னு வச்சுக்க, உன்னை பாராட்டி இருப்பாரு.
ஏன் என்ன?
கட கட வேண கடுக்கா,
ஏன் அது வேற புடுக்கா.
அதைத்தான் கேட்கிறேன்.
யார் நீ?
ஆமா, நான் யாருன்னு நீங்க கேக்குறீங்களா?
யார்?
அதான் நாரத மகரிஷி.
நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சாமி.
சரி,
நிறைய தலையில் தான் தவம் பண்ணுவியோ?
தலைகீழாக தவம் செய்வதல்.
இல்லை, தலையில் தவம் பண்ணியிருப்ப. ஒரு ஓட்டம் மட்டும் பாருங்க, தொண்டையில் வந்து நிற்கிது.
ஒரு கொட்டை மட்டும். எந்த கொட்டை? டேய், இது என்ன கொட்டை?
அது என்ன ஓட்டம்?
ருத்ராட்சம். ஒரு முகம் உள்ளது, ரெண்டு முகம் உள்ளது, மூணு முகம் உள்ளது, நான்கு முகம் உள்ளது, ஐந்து முகம் உள்ளது, 16 முகம் வரைக்கும் ருத்ராட்சம் இருக்கு. இது ருத்ராட்ச கோட்டை.
ஏன் முத்துராஜ் கோட்டையை நீ வாங்கி போட்ட?
முத்துராட்ச கோட்டை இல்லடா, ருத்ராட்சம்.
சரி,
சிவனுக்கே உரிய ருத்ராட்சம். அதனால அரியும் சிவன் ஒண்ணு.
மற்றட்ட மண் அறியாத வாயில மண்ணுன்னு இருக்காங்க.
நான் நெத்தியில என்ன போட்டிருக்கேன்?
என்ன போட்டிருக்க?
இல்ல என்ன போட்டிருக்கேன்னு தெரியுதா?
ராமம் போட்டிருக்க. எத்தனை பேருக்கு ராமம் போட்டிருப்ப?
மத்தவங்களுக்கு போடுறது இல்ல, நிக்க வச்சு போடுறது நானு.
நம்ம அப்படிலாம் நிற்க வச்சு நாங்கள் படுக்க போட்டு தான் போடுவோம்.
என்ன போடுவீங்க?
படுக்க போட்டு தான் போடுவோம் எப்போதுமே.
நிக்க வச்சு போடுறதுக்கு தான் உலகத்துல பெருமடான்னு.
அதில் ஒரு மாதிரி நல்லா இருக்காது சாமி நிற்க வச்சு போட்டாங்க. நம்மளுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது.
என்ன நிக்க வச்சுன்னா என்ன?
எங்கள் குலசாமிக்கும் ஒத்து வராது, எங்கள் குடும்பத்துக்கே எங்கள் சொந்த பந்தம் நாங்கள் எல்லாமே படுக்க போட்டு தான் போடுறது எப்போதுமே.
டேய் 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 டேய்,
படுக்க வச்சு போட்டோம்னா அதில் ஒரு சுகமே இருக்குது.
நீ கதையை மாத்திரம் நினைக்கிற.
நம்ம சைஸுக்கு எப்படி வேணாலும் படுக்க வச்சு நம்ம வாடு போட்டுக்கிட்டே இருக்கலாம். நீ வாடு நிற்க வச்சு போடுற, அது என்ன, அது நம்மளுக்கு ஒன்றும் பிடிக்காது.
நீ நினைக்கிற மாதிரி நிக்க வச்சு போடுறதுன்னா
சரியாக போட முடியாது சாமி. நீங்கள் சொல்கிறது சரிதான். நீங்கள் உனக்கு பழக்கம், நீ நிற்க வச்சு போட்டுக்கிட்டு இருக்க, நீ பழகி இருப்ப.
ஏன் போட முடியாது?
இது பிஹெச்டி முடிச்சிருக்கியா நிற்க வச்சு போடுறதுல?
அதனாலதான் சொன்ன, நின்ற கோலம், அமர்ந்த கோலம், கிடந்த கோலம்.
அது என்ன அம்மன குளம்?
அம்மன கோலம் இல்ல, அமர்ந்த கோலம், நின்ற கோலம்.
அப்போ மூணு பழ இந்த கோலத்துலையும் போடுவேன், அமர்ந்த கோலத்தையும் போடுவேன்.
இந்த உலகத்துல அந்த நாராயணன் என்ற பெருமாள் மட்டும்தான் கிடந்த கோலம் திருவரங்கம்டான்னு. திருவரங்கத்துலதான் கிடந்த கோலம்டான்னு.
சரி சரி சரி.
திருக்கோசியூர் நின்ற கோலம்டான்னு.
ஆ,
அமர்ந்த கோலம். இப்படி பல வகை கோலம் இருக்கிறதுல நிக்க வச்சு இந்த திருநாமத்தை நான் சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
நீங்கள் நிற்க வச்சு திருநாமத்தை போடுறீங்க, நாங்கள் படுக்க வச்சு போடுறோன்னா பட்டையை படுக்க போட்டு இப்படி அப்படி அடிக்கிறது. நீங்கள் தவறாக நினைக்கக்கூடாது. படுக்க வச்சு போடுறதுன்னா நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது.
நான் தான் சரி.
ஆ
இப்ப நான் வந்து திருநாமத்தை போட்டிருக்கேன்.
சரி,
இது என்ன நெத்தியில என்ன அது தெரியுதா? தெரியுதானே?
தெரியலையாமியா அவருக்கு
இல்லப்பா, அவர் உட்கார என்ன தெரியல.
உட்கார சொல்லியிருக்காரு அவர். பையன் எவனும் தூக்கிட்டு போயிடுவேன் பிள்ளை, ரேட்டு கூட பையன் எந்த ஜவுளி கடையில் கொடுத்தாங்க தெரியல. செருப்பை கருப்பை தேடுறியா என்னன்னு தெரியலையே, தொலைச்சி விட்டு உட்காரு. மறுபடியும் அவங்க ரூட்டே கரெக்ட் பண்ணி உட்காரு ஃபர்ஸ்ட்டு.
ஒன்றும் இல்லை, உட்கார்ந்து உட்கார்ந்து ஒன்றும் பிரச்சனை.
வண்டி ரோட்லேயே ஓட்டும், பையன் மட்டும் விட்டுறாத.
ஏப்பா நெத்தியில என்ன எழுதியிருக்கேன்?
நீ என்ன போட்டிருக்க?
நான் திருநாமம் போட்டிருக்கேன்.
யாரை நினச்சி?
என்னுடைய பாட்டன் பரந்தாமன் பெருமாளை நினைச்சு.
அதே மாதிரி தான் எங்கள் குலக்கடவுளை நினச்சி நான் சூனு போட்டிருக்கேன்.
யார் நினைச்சு போட்டிருக்க?
குலக்கடவுளை
குலக்கடவு பேர் சூனாவா?
ஏ சுப்பிரமணியனை சுருக்கி என்ன சொல்லுவோம்?
ஓஹோ, நீங்க சுருக்கி சொல்றீங்களா?
நீ சுருக்கி ராமம் போட்டிருக்க திருநாமம்னு. சுதாகர்லையா சுப்பிரமணியா? நீ வேற முரு
அதைத்தானே இல்ல, சந்தேகத்துல தான் அவரும் கேட்கிறாரு.
இல்லை இல்லை, சுப்பிரமணிங்கிறத சுருக்கி சூனு போட்டிருக்கீங்க.
ஓஹோ, நாரதர் நான் தான்.
நீங்கள் நாரதர் தானே? உங்களை பற்றி நிறையா கேள்விப்பட்டிருக்கேன் சாமி.
சரி.
நல்லா பாடுறீங்க, நல்லா பேசுவீங்க, நிறைய கருத்துக்கெல்லாம் வந்து ஒரு 10 நிமிஷம் கூட இல்லை.
ம் ம்
கும்பாபிஷேகம் என்ன, அதுனா என்ன, இதுனா என்ன, அப்படி இப்படின்னு பெத்த தாய் தகப்பன் 10 நிமிஷம் கூட இருக்காது. எல்லாத்தையும் அடித்து புட்டு புட்டு சொல்லுவேன்.
தெரியாத விஷயங்களை தெரியப்படுத்துவதுதான் இந்த நாடகம். அதனாலதான் ஒரு சின்ன விஷயம். இன்னைக்கு இந்த நாடகத்தை நீங்க ஏன் வைக்கிறீங்க தெரியுமா? எவ்வளவு நிகழ்ச்சி வந்துருச்சு, ஆனா எந்த நிகழ்ச்சியும் இல்லாத பெருமை நீங்க நடத்துற இந்த நாடகத்துல.
ஏன்னா நாடகத்துக்கு மட்டும்தான் காசு கம்மி, விடிய விடிய ஆடிப்புட்டு போவாங்க.
டே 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 டே
கச்சேரினா 50,000 ரூபா 1,00,000 ரூபா வாங்கிட்டு 3 மணி நேரத்தில் முடிச்சுட்டு போயிடுவாங்க.
ஏ பாப்பா, அந்த கதை இல்லப்பா.
ஆ
நான் தெரிஞ்சுக்க, இந்த நாடகத்துல மட்டும்தான் மங்களம் நிறைந்திருக்கிறான். எப்படி சொன்ன? மத்த நிகழ்ச்சி
மங்களம் இருந்துச்சா?
நீ நினைக்கிற மங்களம் இல்ல, மங்களகரமான சுபகாரியம்.
சரி சரி.
நான் என்ன காரணம் தெரியுங்களா?
ஆ
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாடகத்தை இன்னைக்கு நம்ம வச்சு பார்க்கறதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கிறது. நீங்க சொன்ன மற்ற நிகழ்ச்சி காசெல்லாம் கூட அந்த நிகழ்ச்சியெல்லாம் சரியா ஒரு 8 மணிக்கு ஆரம்பிச்சு 2 மணிக்கு அந்த நிகழ்ச்சி முடிஞ்சிடும். அந்த 2 மணிக்கு நிகழ்ச்சி முடிச்ச போது அந்த நிகழ்ச்சியை பார்த்து இந்த கூட்டத்தில் உள்ள ஒரு அம்மா இன்னொரு அம்மாவை வா வீட்டுக்கு போவோம்னு கூப்பிடுவா. நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அதுக்கு அந்த அம்மா என்ன பதில் சொல்லுவா தெரியுமா? இன்ன விடியலேம்பா. 2 மணிக்கு பொழுது விடியாது. அந்த விடியலேங்கிற வார்த்தை நம்ம வாழ்க்கையே நல்ல விதமா விடியலேன்னு அந்த அம்மா சொல்லக்கூடிய வார்த்தை. ஆனா இந்த நாடகம் சரியா 10 மணிக்கு ஆரம்பிச்சு 5:30 மணிக்கு முடிகிற பொழுது பொழுது விடிஞ்சிரும். அதே அம்மா விடிஞ்சிருச்சு வா வீட்டுக்கு போவோம் வா. அந்த விடிஞ்சிருச்சுங்கிற வார்த்தை பொழுது விடிஞ்சதுக்கு அர்த்தம் அல்ல, நம்ம வாழ்க்கையே நல்ல விதமா விடிஞ்சிருச்சு அப்படின்னு மங்களகரமா சொல்லக்கூடிய வார்த்தை. அதனாலதான் இந்த கும்பாபிஷேக விழாவில் நாடகத்தை வைக்கிறோம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கிறது. அதனாலதான் நாரத மகரிஷி.
நீங்கள் உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சாமி.
சரி,
நல்லா பாடுற, நல்லா பேசுகிற, நல்லா இதுதான் சொல்கிறேன். தேவையா உனக்கு?
இது
நீ தானே நாரதரு?
ஆமையா,
உன் வயசு என்ன, அந்த அம்மா வயசு என்ன?
இது என்ன வயசு என்ன இருக்கு?
போய் போய் அந்த பொம்பளை தேவையா?
ஏய்,
சும்மா நிப்பாட்டியா? பேப்பரில் போட்டிருந்தாங்க தெரியுமா?
பேப்பர்ல போட்டுருந்தாங்க. என்னையா என்னையா சொல்ல வர பண்ணி?
அசிங்கம் இல்லையா? சி, எனக்கு அசிங்கம்.
என்னடா அப்படி ஒரு அசிங்கத்தை நான் பண்ணதான் நீ பேசிக்கிட்டு இருக்க?
நான் இந்த மாதிரி எந்த இதுல போனதில்ல. இல்லை சொல்ல நிற்க வச்சு அடிக்கிறேங்கிற,
இப்ப என்ன அசிங்கமா என்ன பண்ணிவிட்டேன்னு விவரத்தை சொல்லு.
படுக்க போட்டு அடிக்கிற நாங்களும் அந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டே இல்லை.
என்ன நீ நடந்துக்கிட்டா என்ன நான் நடக்கல சொல்லு.
நான் சாவித்திரிட்ட
அப்படி விவரமா கேட்டதாலப்ப உனக்கு விவரம் சொல்ல முடியும்.
நீ தானே ஒத்துக்குச்சு.
ஆமா, நானே தான். இதுல என்ன இருக்கு?
நான் ரெண்டு முட்டையும் கேட்டேன், ஒத்துக்க மாட்டேன்டா சாணி அமைச்சா.
என்னப்பா சாவித்திரி தான்.
சாவித்திரி தானே? அவங்க வீட்டில் ஆளு இருந்தாங்களா இல்லையா?
ஆள் இருந்தான்னா ஆள் காரியம் தான் முக்கியம்.
நான் போன நேரம் எனக்கு காலி 4 பேர் இருந்துட்டாங்க, செவுரு தாண்டி வர முடியல என்னால்.
எத சாவித்திரி தாயா?
சாவித்திரி தானே? சரி, என்ன கேட்ட முடியாது போச்சு, எப்படி சமாளிக்க?
கிழட்டு முடியா?
சாவித்திரி
எந்த சாவித்திரி?
நீ எந்த சாவித்திரி சொல்ற?
நான் இதுவரைக்கும் பேசுனது சத்தியவான் மனைவி சாவித்திரி.
சரி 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 சரி. இது நான் நாட்டாச்சம்பட்டி சாவித்திரியான்னு பார்த்தேன். இது அங்கே இது கிட்டவாடி பக்கத்தில்.
அது என்னடா நாட்டாக்கம்பட்டி? அந்த சாவித்திரிக்கு பெருமை ஏற்படுத்தி கொடுத்தவன் இந்த நாரத மகரிஷி.
அந்த அம்மா கல்யாணம் ஆச்சு உங்களுக்கு?
52 பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணவன்.
உனக்கெல்லாம் எய்ட்ஸ் வரல?
டேய் டேய், எனக்கெல்லாம் என்ன வரல?
எய்ட்ஸு பூலோக நோய்.
எதுக்கு 52 மனைவிகள்னு பேரு தான். ஆனா ஓ மாதிரி இல்லற வாழ்க்கை கிடையாது. 52க்கு பெருமை தந்தவன் நான்.
52 கட்டிங்க. ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போயா, ரெண்டு வீட்டுக்கா?
அதைத்தான் நான் சொன்னேனே, எமக்கு இல்லற வாழ்க்கை என்பது கிடையாது.
மாத்திரை எதுவும் போட்டுக்குவேன்.
என்ன இவ்வளவு அனுபவமா பேசுற, மாத்திரை போட்டுக்கணுமா?
குருநாதரே நீ தானே.
இல்ல இதுக்கெல்லாம் மாத்திரை வேற இருக்கா?
ஏன் சாமி? சரி விட, தேவையில்லை நம்மளுக்கு. என்ன இருமுறை அடிக்கடி மாத்திரை போடாத. இந்த இது
அதனால அப்படிப்பட்ட பெருமை சிறப்பு.
இப்போ அந்த மாதிரி பொம்பளை ஆசை
மூணு ஆசை வெறுத்தவன். மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை. மண்ணு, பொண்ணு, பொருள் எது மேலே எனக்கு ஆசை இல்லை, எதிலும் நாட்டம் இல்லை.
மூணு ஆசை இல்லை, நாட்டமே இல்லை.
நாட்டம் இல்லைன்ட்ட
பொம்பளை ஆசை சுத்தமாக இல்லை.
வெறுத்துட்டையா?
இல்லைங்கும்போது நம்ம தேவையில்லாமல் அதை பற்றி மரியாதை இல்லாமல் கேட்க முடியாது.
ஆசைகளை வெறுத்தேன், ஜடாமுடி தரித்தேன், மகதே.
அது இல்லை வேணாம் இல்லை வேணாம் வேணாம், தேவையில்லை. நம்ம நறுசாவே இல்லை.
அப்புறம் என்ன? ஏண்டா அப்புறம் ஆசை எனக்கு இல்லைன்னா உனக்கு என்ன வந்திருக்கு?
ஏன் இப்படி கடுப்புண்டாயே பேசுறீங்க?
அப்புறம் ஆசை இல்லைங்கிறப்ப திருப்பி திருப்பி
அப்படியா நீ பொம்பளைய பற்றி பேசினா வெறுப்புண்டாயிடுற அப்படின்னு
ஆசை எனக்கு இல்லை, உன் வேலையை பாரு.
அந்த நினைப்புண்டாகலைன்னு சொல்லு.
யாருக்கு நினைப்புண்டாங்களா?
அப்படியா? நீ என்ன எதை பேசாலும் அப்புறம் நம்ம பேச்சுவார்த்தை அப்புறம் கசப்புண்டாகாம இருந்தா சரிதான்.
ஒரு கசப்பும் உண்டவனா நீ பேசு.
பொம்பளை ஆசை இல்லையே, இந்த கட்டியை வச்சு என்ன பண்ணுற?
ஆசையா கட்டையை வச்சுதான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆசை இல்லை, இதை வச்சுதான் அடிச்சுக்கிற.
இல்ல. ஆமா, ரெண்டு கையிலுமே அடிப்பேன்.
எந்த கையில் அடிப்பேன்? சோறு திங்கிற கையில் அடிக்கிற சங்கட்டமாக இருக்காது. அதுலேயே அடிச்சுக்கிட்டு அதிலே சாப்பிட ஒரு மாதிரி இருக்காதா?
நீ என்ன அடிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்க?
கத்தி அடிக்கிற
அந்த பெருமாளுடைய பெருமையை பாடுகின்ற பொழுது இசிக்கக்கூடிய கட்ட
ஆம்பளை நினச்சிக்கிட்டே அடிப்பிய.
ஆம்பளை அவன் தானே நினைக்கணும்.
ஆம்பளை நினச்ச சங்கட்டமாக இருக்காதா?
அவன் தானே உலகத்துல காக்கும் கடவுள். அவனைத்தானே எல்லாருமே அவனைத்தானே நினைக்கணும்.
சரி, இப்படி பழகின சட்டிக்கு தான் பணியாரம் புசு புசுன்னு வரும்பாங்க.
இல்லைன்னா வராது.
ஆம்பளை நினச்சி அடிச்சுப்பேன்.
கண்டிப்பா.
எதுக்கு ஒன்று ரூமில் அவன் பக்கத்தில் படுக்கக்கூடாது சாமி.
எதுக்குடா?
நான் ஆம்பளை நினச்சிக்கிட்டே அடிக்கிறேங்கிற.
ஏ, நீ நினைக்கிற அடிக்கிறது வேற, நான் சொல்றது இசைப்பது வேற.
சரி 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 சரி. கட்டி வச்சு அடிக்கிறேன் புலங்குறோட புண்ணானா போயிடாது கையில்.
எந்த இடம்டா பழம் ஒண்ணும் போல, அதெல்லாம் ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லை.
மற்ற மகிழ்ச்சி சாமி.
மகிழ்ச்சி.
தங்களை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டேன்.
நிச்சயம்.
என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல.
கண்டிப்பா உங்களுடைய விவரத்தை சொல்லுங்க பாப்போம்.
நான் வளவளன்னு தனித்தனியாக பேச விரும்பல சாமி, மொத்தமாக சொல்லிடுறேன்.
சொல்லிருங்க.
தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயின் பெயர் ரங்கை மோகன்.
ஏன்டா அழுகிற? அழுகக்கூடாது. கதை ஒரு குடும்பத்தினுடைய பெருமை சொல்ற போது நான் ஒப்பாரி வைக்கிறேன். அறிவு கெட்டவனே.
இல்லை, ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடந்த அன்னைக்கு நைட்டு எங்கள் அம்மாவை எங்கள் அப்பா டேமேஜ் ஆக்கிட்டாங்க.
இரு இரு வர்றேன். மேரேஜுங்கிறது ஆங்கிலம், கல்யாணம், திருமணம், இது நியாயமான வார்த்தை.
அதான்
அது என்ன டேமேஜ்?
ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்த அன்னைக்கு முதல் ரவுண்டு ஓட்டியிருப்பார் போல இருக்கு.
ஓ சரி,
முதல் சிங்கிள் ஆம்பளை பிள்ளை, ரெண்டாவது ரவுண்டு ஆம்பளை பிள்ளை, இப்படி தொடர்ந்து 7 பிள்ளை ஆம்பளை பிள்ளையா இருக்கும்.
அப்புறம் என்ன மங்களம்?
எங்கள் அம்மாவுக்கு எரிச்சல் இதாயிருச்சு.
சரி. சே, குடும்பத்தை சொல்ற போது மனசு ரொம்ப வேதனையா இருக்கு.
ஆமாம் சார், எரிச்சல் ஆனோடனே அது பொம்பளை பிள்ளை மேலே ஒரு நோக்கம் எங்கள் அம்மாவுக்கு.
ஓஹோ
7க்கு மேலே எங்கள் அப்பனுக்கு செயல்பாடு வேறு இல்லை, செயல்பாடு இல்லை, மூடிக்கிட்டு சும்மா இருக்க முடியானே.
சரி.
ஒரு சின்ன வீடு வேறு வச்சிருந்துருப்பேன் போல இருக்கு.
என்ன வீடு?
சின்ன வீடு இது தேவையா எங்கள் அப்பனுக்கு?
ஓ ஓ
அந்த சின்ன எங்கள் சின்ன ஆய்க்கு புள்ள குட்டி எதுவுமே இல்லை, புள்ள குட்டி எதுவுமே இல்லைங்கிற 7 பிள்ளை பேர் நாங்கள் பிறந்துட்டோமா?
சரி.
7 பிள்ளையில என்னைய மட்டும் எங்கள் சின்ன ஆய்க்கு பிடிக்காது போல இருக்கு சாமி.
ம்,
என்னண்ணா என்ன அப்படி என்ன எங்கள் சின்ன ஆயா போய் எப்படி அண்ணா என்ன பண்ண எங்கள் சின்ன ஐயா பண்ண என்ன பண்ண சின்ன ஆயி பிடிக்கலாட்டி நான் என்ன பண்ணுறது, பிடிக்கலாட்டி நான் என்ன பண்ணுறது?
அதைத்தானே நான் கேட்கிறேன். சின்னாயே போய் உனக்கு பிடிக்கலன்னு சொன்னா எப்படி நியாயமா? சின்னாயே அப்படி சொல்லு. நீ சொல்ற வார்த்தை எனக்கு வேற மாதிரி காதுல விழுகுது.
என்னைய கொல்லணும்னு முடிவு பண்ணி இந்த பொம்பளை என்ன பண்ணுச்சு, தலைவலி வந்த மாதிரி நடிச்சு பிலிப்பால் கொண்டு வந்து கொடுத்தா தான் தலைவலி தீருன்னு சொன்ன உடனே என்னைய புலி வேட்டைக்கு அனுப்பிடிக்குது.
ச்சே பாரா.
என்ன கதடா அது?
டேய் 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 டேய், இருடா இருடா இருடா. உங்க சின்னாய்க்கு தலைவலி வந்துச்சு. தலைவலி வந்த உடனே உங்களை எங்க போக சொன்னாங்க?
பிலி வேட்டைக்கு.
என்ன வேட்டை?
பிலி பிலி
அது என்னடா பிலின்னு ஒரு
நீ நினைக்கிற
கிளி கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன பிலின்னா?
நீ நினைக்கிற புலி வேற. அந்த புலி வேட்டைக்கு போனோம்னா அந்த புலி நம்ம கொட்டையை எடுத்துடும். இது வந்து கொட்டையை எடுத்து புளிக்கிற
நீ சொல்ற கதை உன் கதை இல்ல, இது ஐயப்பனுடைய வரலாறு. ஐயப்பனுடைய வரலாறு தான். தன் தாய் தலைவலி தீர்வதற்காக ஐயப்பன் கானகம் சென்று புலியோடு புலிப்பாலை கொண்டு வந்தானுங்கிறது கதை.
என்ன என் கதை மாதிரி தான் ஐயப்பன் கதையும் இருக்குமா?
போடா வெங்காயம், இவர் கதை மாதிரி ஐயப்பன் கதை இருக்கான்.
சரி, மற்ற மகிழ்ச்சி சாமி. ஒருவருக்கு உள்ளே இருக்கிறார்கள். ஒன்று என் தங்கை வள்ளி, இன்னொன்று ஏழுக்கு இல்லை. வந்தோடனே அப்பு ஒரு கேள்வி வச்சார். என்ன கேள்வி வச்சார்னா, கணேசனுக்கு திருமணம் ஆயிருச்சா இல்லையா? அதானே மண்டக்கட்டு மகாராஜா எந்திரிச்சு உட்கார். ஏன்ட்ட கேட்டுக்கிட்ட நாரதர் எவனே தெரியாம ஏன்ட்ட கேள்வி கேட்டுக்கிறாரு.
கணேசனா யார்? பிள்ளையார் தானே?
அந்த கணேசன் இல்லையா தனியா போட்டா படுக்கிறான்.
உங்களுக்கு அதான் சந்தேகம் ஐயா. உங்களை தான் அவர் யாருக்கு கேள்வி?
அது நம்ம பச்சை துண்டு பங்காளி.
விநாயகப் பெருமானுக்கு கல்யாணம் ஆயிருச்சா ஆகலையா அப்படின்னா, விநாயகப் பெருமானுக்கு கல்யாணம் ஆயிருச்சு.
கேள்வின்னு ஒன்று கேட்டா இல்லையா?
பொண்டாட்டி வேற கணக்குல 12ங்கிறேன், அது கதைக்கு இல்லை. ஆனா விநாயகப் பெருமானுக்கு 2 மனைவி, சித்தி புத்தி அப்படின்னா நாரதருடைய தங்கை சித்தி புத்தி, இது 2 பேரும் நாரதருடைய தங்கையானதை திருமணம் பண்ணிட்டார் விநாயகப் பெருமான். அதுக்கு அடுத்தபடியாக அசுரகுலத்தைச் சேர்ந்த வல்லபிங்கிற ஒரு பெண்ணை திருமண காரணத்துக்காக பண்ணார். ஏன்னா அவருடைய உடம்புக்குள் இருந்தது அமிர்த கலசம், அதை எடுப்பதற்காக அந்த வல்லபையையும் கல்யாணம் பண்ணி சித்தி புத்தி வல்லபை என்கின்ற 3 மனைவிகளோடு விநாயகப் பெருமான் காட்சி கொடுக்கின்றான். தமிழ்நாட்டில் மட்டும்தான் விநாயகரை அரச மரத்தடியும் கோயில்லையும் மனைவி இல்லாம நம்ம வழிபடுறோமே தவிர வடநாடு பூரா விநாயகப் பெருமானுக்கு 2 மனைவியோட கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வழிபடுறாங்க. விநாயகப் பெருமானுக்கு கல்யாணம் ஆயிருச்சு. சந்தேகம் தீர்ந்து போச்சே, அவ்வளவுதான் விவரம்.
அப்பா இருப்பா, இந்த வாங்கிக்க.
என்னமோ குத்திட்டு வராரியா?
இல்லை
ஹலோ
வேட்டியாவது கட்டதான் இங்கே வந்தீங்களா? அது அங்கேயே கட்டியிருக்கலாம்ல.
ஆமாம், விநாயகர் பெருமானுக்கு கல்யாணம் உண்மை நல்லா சொல்லிட்டாரு. முஸ்தாபா மாதிரி அருமையான நாரதர். நான் அதை ரொம்ப பெருமைப்படுறேன். விநாயகருக்கு எத்தனை பேர்?
விநாயகருக்கு பல பேர் இருக்குங்க. வினைகளை திருத்ததனால் விநாயகன் தன் உடம்புல உள்ள அழுக்கை ஒன்றாக திரட்டி இந்த பிள்ளை யார் என்று கேட்டு பிள்ளையாருக்கு பெருமை கொடுத்தான். விக்னேஸ்வரன், கணங்களுக்கே தலைவனான கணபதி. இப்படி விநாயகர் பெருமானுக்கு பல பேர் இருக்கு. ஆனா நம்ம ஒவ்வொரு கோயிலையும் ஒரு விநாயகரை செஞ்சு அதுக்கு ஒரு பேர் வச்சு வழிபடுறோம். சித்தி விநாயகர் சொல்றோம் இல்லையா? இன்னைக்கு எடுத்துங்க பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். பிள்ளையார்பட்டி அவருக்கு கற்பக விநாயகர்னு பேரு. இங்க விநாயகர் இருக்காரா? ஒவ்வொரு விநாயகருக்கும் ஒரு பேர் இருக்குங்க. பல திருநாமம், ஒருவருக்கு இறைவனுக்கு பல திருநாமம் இருக்கிறது. அதை குறிப்பிட்டு சொல்ல முடியாதுங்கிற காரணம் விநாயகருக்கு நிறைய பேர் இருக்கிறது.
நீங்க கேளுங்க கேளுங்க, எல்லாம் உட்காந்து பேசுவோம், கேளுங்க.
இப்போது முத்து கணேசன் சொல்கிறாங்க, விநாயகர் சொல்கிறாங்க, அரசமத்து பிள்ளையாருங்க. மொத்தம் எத்தனை பேர்? இப்போ வந்து எப்படின்னு கேட்டால் முருகனுக்கு வந்து ஒரு 9 பேர்கள் இருக்கிறது. முத்து கணேசர் என்ற பேர்கள் இருக்கிறது. கணேசருக்கு எத்தனை தான் பேர்?
இல்ல, கணேசனுக்கு தான் பல பேர் இருக்கு. நம்ம ஒரு கோயிலை கட்டி நம்ம வச்சுக்கிறதா பேர். ஒண்ணு இல்லைங்க, ஒரு கோயிலை கட்டுறோம், கோயிலை கட்டி என்னடா பேர் வைக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா சித்தி விநாயகர்னு வைப்பான்.
வல்லப விநாயகர்னு வைப்போம், கணபதி விநாயகர்னு வைப்போம். அது நம்ம வைக்கக்கூடிய பேர். இறைவனுக்கு ஒரு பெயர் அல்ல, இறைவனுக்கு பல திருநாமங்கள் இருக்கிறது. நம்ம வைக்கிறது தான் பேர். நம்ம வீட்டுல ஒரு பிள்ளைக்கு பேர் வச்சோம்னா அது ஒரு பேர் தான், ஒரு பேர் தான் கூப்பிட முடியும். விநாயகர் பெருமானுக்கு பல திருநாமங்கள். குறிப்பா சொன்னோம்னா 18 பேர் விநாயகருக்கு இருக்க கணக்கு இருக்குது. ஆனா அந்த 18 பேர் நம்ம சொல்ல முடியாது, சொல்ல மாட்டோம். எந்த கோயில்ல எந்த விநாயகர், இப்ப பிள்ளையார் சொன்னேன், பிள்ளையார் படி எடுத்துக்கங்க. திருச்சி மலைக்கோட்டை, திருச்சி மலைக்கோட்டை மேல இருக்கிறது உச்சி பிள்ளையாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அங்க இருக்கிற அந்த விநாயகருக்கு உச்சி பிள்ளையார்னு பெயர் அல்ல, மாணிக்க விநாயகர்னு பேரு. எங்க திருச்சி மலைக்கோட்டை மேல இருக்கிற அந்த விநாயகருக்கு மாணிக்க விநாயகர்னு பேரு. அதே எடுத்துக்கிட்டோம்னா திருவலஞ்சுழி, 6 மாசம் வெள்ளையா இருப்பாரு, 6 மாசம் கருப்பா இருப்பாரு. திருத்தக்கலை, அவ்வளவு பல திருநாமம் இருக்கிறது ஐயா. ஆமா, விஷயம் இருக்கிறது. வாங்க, நீங்க பேசுங்க, வாங்க.
கேளு கேளு.
அப்புறம் கல்யாணம் ஆகாம அரச மருத்துவத்துள்ள ஏன் பிள்ளையார் உட்காந்துருக்காரு?
அரச மர
கல்யாணமே ஆகலை, கல்யாணமே ஆகலைன்னு சொல்றிய. இப்போ திருச்செந்தூர் பக்கத்தில் துத்ராசமங்கலத்தில் முத்துக்கணேசர் கல்யாணம் ஆகிருக்கு.
ஆமா,
இப்போ கல்யாணம் ஆகாமல் நான் கோயிலே பணியாற்றக்கூடிய இந்து ஆண்டி பண்டாரம், வடை நாட்டு நாட்டு பண்டாரம், எத்தனையோ கோயிலுக்கு என்ன தெரியும்.
சரி
காரைக்குடி முத்துமாரியம்மன் கோயிலிருந்து எனக்கு தெரியாத கோயிலும் இல்லை, குத்தாத வேலும் இல்லை, அடிக்காத முட்டையும் இல்லை.
சரி.
கணேசருக்கு இங்கே உள்ள பிள்ளையாருக்கு கல்யாணம் ஆகலை.
இப்ப ஒண்ணு இல்லை, அவர் என்ன கேட்கிறாருன்னா,
அப்போ முத்துக்கணேசருக்கு மட்டும் உத்திராசமங்கலத்தில் முத்துக்கணேசருக்கு மட்டும் ராஜாக்கள் கட்டப்பட்ட கோயிலில் கல்யாணம் திருமணம் ஆகி கொண்டிருக்கின்றது.
அதைத்தான் சொல்றேன். இப்ப என்ன கேட்கிறாரு, அரச மரத்துக்கு அடியில ஏன் விநாயகர் போய் உட்கார்ந்திருக்காரு?
ஆமாம்.
இதான் அவருடைய கேள்வி. ஐயா என்ன பண்றேன், மிகப்பெரிய ஒரு அசுரன், அனலக அசுரன் அப்படின்னா உடம்பெல்லாம் நெருப்பு. அந்த நெருப்பான அந்த அசுரனை யாரா கொல்றதுன்னு வேடிக்கை பார்க்கறாங்க. தேவர்களா ஒன்றாக கூடி விநாயகர் பெருமானத்தை பொறுப்பு ஒப்படைக்க அந்த அனலகாசுரனை தூக்கி விநாயகர் பெருமான் முழுங்க நெருப்பு வயிற்றுக்குள்ள போச்சுன்னா என்னாக? உஷ்ணம், சூடு. ஆனா நம்ம வீட்டுல ஒரு மாடு கண்ணு போட்டுச்சுன்னா அந்த கண்ணு போட்ட நச்சு கொடிங்கிற இளங்கொடிய எதுலயா கட்டி விடுறான்? எதுல விட்டு கட்டி விடுறான்? ஆலமரத்துல இல்லையா? அந்த ஆலமரத்தினுடைய தன்மை, அந்த விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை அந்த ஆலமரத்துக்கு உண்டு. அதனால அரச மரத்துடைய தன்மை என்ன தெரியுமா? குளிர்ச்சி தரக்கூடியது. அப்படி அனலகாசுரனை தூக்கி முழுங்கிய விநாயகப் பெருமான் குளத்து கரையில அரச மரத்துக்கு அடியில அமர்ந்து காட்சி கொடுக்கிறான்னா உள்ள உள்ளது உஷ்ணம் தனியனுங்கிறதுக்காகத்தான் அரச மரத்துக்கு அடியில விநாயகர் பெருமானை பிரதிஷ்டை பண்றாங்க அப்படிங்கிற ஒரு காரணம். அதைத்தான் அற்புதமா சொன்ன, அரசனை நம்பி புருஷனை கைவிட்டுறாத.
போட மாலை போட்டு மேட்ரு முடிங்க.
இப்போ போன அருமை. இப்போ அது வந்து நம்ம முஸ்தபா நாரதரை போல பிரபலிய நாரதர் என்பதை பெருமைப்பட்டு மோகன்தாஸில் எல்லா நாடக சங்கம் எல்லா பேரும் எனக்கு தெரியாத ஆளே இல்லை. ஆனால் முஸ்தபா மாதிரி தெளிவாக பேசிய நாரதர்களுக்கு வட நாட்டு சார்பாக நாட்டு பண்டாரம் பொன்னாடை போட.
கைதட்டுங்க.
இந்த தெளிவாக கேட்டதுக்காக அருள் பிரசாதத்தை வழங்கப்படுகிறது.
இறைவா முருகா, என் பிரசாதம்லாம் வேண்டாம், வேற ஏதாவது உங்கள் கையில் கிடைச்சத.
டேய், கையில கிடைச்சதுன்னா என்ன இப்படி கையை காமிச்சா என்ன சரக்கு கேட்குறியா?
மோகன்தாஸ் அவர் வெறும் வயிற்றுல டாக்டர் ஏதாவது ஆகா ரம்மு சேர்த்துக்கன்னு இருக்காரு.
ஆமையா.
நல்ல பிராண்ட் வேணும், ரம்மா இருந்தால் ஆகா ரம்மு தான் வேணும்.
ஏன்னா உண்மையிலே சொல்றேன், ஒரு நாடகம் அமைப்புங்கிறதுங்கிறது சிறப்பாக இருக்கணும். நேற்று தம்பி நான் தான் போயிருந்தான் மணப்பாறை பக்கத்தில். அங்கே இவ்வளோ கூட்டம்லாம் இல்லை, சும்மா ஒரு 10 பேர் உட்காந்துருந்தாங்க. நாங்கள் பேசணும்னு எல்லாம் 5 கிளம்பி முடிச்சு போயிட்டாங்க வச்சுங்க. ஆனால் இந்த பணியிலும் இந்த நாட் அதுதாங்க விஷயம். இந்த பணி நமக்கு ஒன்றுமே செய்யாது. இது நம்மளை என்ன செய்ய போகுது? ஒன்றுமே செய்யாது. பணின்னு நினைச்சிருந்தா நம்ம இவ்வளவு சுதந்திரமா உட்கார்ந்துருக்க முடியுமா? நம்ம நாட்டு எல்லையிலே ஒவ்வொரு ராணுவ வீரனும் பனி என்று பார்க்காமல் மழை என்று பார்க்காமல் துப்பாக்கிய கையில ஏந்திக்கிட்டு காவல் காத்துக்கிட்டு இருக்கிறனால நம்ம இன்னைக்கு சுதந்திரமா உட்கார்ந்துருக்கோம். இந்த ஐயா வந்து உள்ள சொன்னார், ஐயா சித்திரை 1ஆம் தேதி எங்க ஊருக்கு தான் நீங்க வர்றீங்க அப்படின்னு ஐயா சொன்னாரு. உங்களுடைய ஆசீர்வாதம் இன்னும் இறைவன் அருளால் நிறைய விஷயங்களை கொண்டு போய் உங்கள்கிட்ட சேர்க்கணுடைய கடமை. உள்ள யார் இருக்கா?
மோகன்தாஸ் சரி சரி,
நான் மோகன்தாஸ் இங்க உட்கார்ந்துருக்கேன். நான் கேட்டது கதை.
நல்ல அமைப்பாளர். ஆமாம், இங்கே போட்ட பார்ட்டியில் இது எப்போன்னா ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடியே மோகன்தாஸ் அண்ணன் இந்த பார்ட்டியெல்லாம் போட்டு புரட்டாசிலே போட்டு பார்ட்டியெல்லாம் ரெடி பண்ணி அது ஒரு சின்ன குளறுபடியாகி இது அதெல்லாம் நல்லா பாஸ் பண்ணி நல்லபடியாக நல்ல அமைப்பாளர்.
எல்லாமே
இந்த ஒரு நாடகத்தை எப்படி திறம்பட நடத்தணுமோ அவர் நாடகமாக இருந்தால் கரெக்டாக நடத்திடுவாப்புல.
ஆமா.
நாங்கள் நாடகத்துக்கு போட்டோம்னா எடுத்து வச்சு மொதல் பாட்டு பாடும்போது வாய் இங்கே சல்வா வச்சு தொங்கிரும். முட்டம் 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 முட்டம்.
ஏ அவரை மட்டும் சொன்னியே, இங்க உட்கார்ந்துருக்காரு பெட்டிக்காரு.
அதுக்கு மேலே மேளம் கட்டி முடிச்சோன்னே மொதல் பாட்டு பாடும்போது ரெண்டு பேருமே அப்படி முகராசி.
இதுல சுத்தமான ஆள் யார் தெரியுமா?
யாரு?
ஆல்ரவுண்ட் வாசிக்கிறாரு.
தொர்ராஜா. ஆனால் நீ வேற வீட்டிலே படுத்துருவாப்புல. நாடகத்துக்கு நம்ம எத்தனை மணிக்கு வந்தோம்? 8:30 மணிக்கு வந்தோம். அந்த ஆள் 9:45 இங்கே வர்றாருயா. அதுதான் சொல்கிறேன் நான்.
இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு 5:45 இந்த மேடைக்கு வந்தாரே தாளம் காசி.
அது தூக்கத்தில் எந்திரிச்சு நடந்து வந்தது.
அப்படியா? சரி, இப்ப உள்ள இருக்கிற உன் ஆளுன்னு சொன்னியே, ஏன்?
அது வராது. தூக்கத்தில் நடக்கிற வியாதி இல்லை அதுக்கு.
சரி, நீங்க போய் கூட்டிட்டு வாங்க.
சரி சரி, கூட்டி வர.
நான் அப்படி ஓரமா
நீ ஓரமா இரு, ஓரமா இரியா.
எத? சரி கூட்டிட்டு வா.
சொப்பன சுந்தரி அப்படி இல்லை, இது முரட்டு நாய்யா, காயடிச்ச நாய், விரட்டிக்கிட்டாலே எல்லாத்தையும்.